ஏங்க, தாயோடு பிள்ளை விளையாடும் விளையாட்டு என்கிற தென்னாலிராமன் கதையை தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். தென்னாலிராமன் வந்து சிறந்த காளியம்மன் பக்தர். அவர் எப்போ பார்த்தாலும் காளியம்மன் நாமத்தை சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். ஜெய ஜெய பவானி, ஜெய ஜெய மகா காளி, ஜெய ஜெய பராசக்தின்னு அவர் உதடு முணுமுணுத்துக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் அவர் என்ன பண்ணாருன்னா, நடு ராத்திரி எந்திரிச்சு திடீர்னு காளியம்மன் கோவிலுக்கு போயிட்டாரு. அப்போல்லாம் அந்த காலத்தில் கா கோவிலுங்களுக்கெல்லாம் கதவே இருக்காது. ஒரே ஒரு விளக்கு மட்டும் அந்த கோவிலில் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த விளக்கு வெளிச்சத்தில் காளியம்மன் காலில் போய் தென்னாலிராமன் விழுந்துட்டாரு. விழுந்து, தாயே நீ எனக்கு இன்னைக்கு நேரில் வந்து என்ன பெருமைப்படுத்தணும், நான் அது நான் வந்து உண்மையான பக்தன், உன்னை மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், அது உண்மைனா நீ வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும், இது சத்தியம், உன்னை காணாமல் நான் இன்னைக்கு இங்கேருந்து போகவே மாட்டேன் அப்படின்னு காளி பேரையே உச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ரொம்ப நேரம் அப்படியே உச்சரிக்கிறாரு. காளியம்மன்னு நினச்சாங்க, சரி இவருக்கு நம்ம காட்சி தான் கொடுக்கலாமே அப்படின்னுட்டு வந்துட்டாங்க. அப்படியே கோயில் பூரா வெளிச்சமான வெளிச்சம். இவரு தான் கண்ணை மூடிக்கிட்டு காளியை மென்னு இருக்கிற வெளிச்சம் கூட அவருக்கு தெரியல. அப்போ அதை வந்து அம்மா என்னங்கிறாங்க, ராமா எந்திரு அப்படிங்கிறாங்க. பார் என்னை பார், ஆனால் நீ என்னை பார்த்து பயப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ராமன் எந்திரிச்சு பார்க்குறாரு. அப்படியே பீட எதிரில் வந்து பீடத்தில் பத்திரகாளி, ஆயிரம் தலை, கனல் தெறிக்கும் ரெண்டாயிரம் கண்கள், கோர பற்கள், துருத்திய நாக்கு, ரத்தம் சொட்டிய வாய், நீண்ட சூலாதியம் தாங்கிய கைகளுமா நின்ற தோட்டத்தை பயப்படாம கண்ணிமிக்காம பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. காளியம்மன் என்னடா நம்மளை பார்த்து பயப்படவே இல்லையேன்ட்டு அவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்புறம் ஊரே அதிரும்படி காளியம்மன் என்ன பண்றாங்க, கலகல கலகலன்னு சிரிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் சிரிச்சு முடிச்ச உடனே அமைதியாயிட்டாங்க. அமைதியான உடனே இந்த தென்னாலிராமன் ஆஹான்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. காளியம்மனுக்கு ஒரே கோபம். என்ன ராமா, என்னை பார்த்து ஏளனமா சிரிக்கிறியா? நொடியில உன்னை சுட்டு எரிச்சுடுவேன். அன்பர்களுக்கு நான் கரும்பு போல் இனிப்பவள், வம்பர்களுக்கு நான் நெருப்பு, உனக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. ராமன் பணிவா, தெரியும் தாயே, எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. தெரிந்தும் என்னை அலட்சியம் செய்தாயா அப்படிங்கிறாங்க. இல்லை தாயே, உன் தோற்றத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு கற்பனை தோன்றிச்சு, அதனால என்னால் சிரிப்பையே அடக்க முடியல அப்படின்னாரு. என்ன அப்படி கற்பனை, என்ன பண்ணன அப்படிங்கிறாரு.
அம்மா, மனிதர்களான எங்களுக்கு ஒரு தலை, ஒரு மூக்கு, ரெண்டு கை இருக்குது. ஆனால் எங்களுக்கு ஜலதோஷம்னு ஒன்று வந்துச்சுன்னா எங்களால் வந்து வாழ்க்கையே வெறுத்து போயிடுது. இது சளி சிந்தி சிந்தி கையே வலி எடுத்துக்குது. ஆனால் ஒன்றை மாதிரி ஆயிரம் தலையை எங்களுக்கு படைச்சிருந்தீன்னா எங்கள் கெதி என்ன ஆகிறதுன்னு நினச்சி பார்த்தனேம்மா, எனக்கு சிரிப்பு வந்துருச்சுன்ட்டு மறுபடியும் சிரிக்க ஆரம்பிச்சிடறான். காளியம்மனுக்கே சிரிப்பு வந்துருச்சான். நல்லா நீயே பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு, குழப்பத்தில் தெளிவையும் கலக்கத்தில் அமைதியையும் மயக்கத்தில் உண்மையையும் காண்பவன் விவேகி. ஆபத்தில் தைரியத்தை இழக்காதவன் வீரன். ஆத்திரத்தில் நிதானத்தை இழக்காதவன் தீரன். மோகத்தில் மதியை இழக்காதவன் ஞானி. ராமா, நீ விவேகி, வீரன், தீரன், நீ ஞானி, நீ பாக்கியவான். அதனால் உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு கேட்குறாங்க காளியம்மன். அப்போ தெனாலிராமன் என்ன தெரியுமா கேட்குறாரு? மகிழ்ச்சி வேண்டும், சிரிப்பு வேண்டும், உன் அருள் வேண்டும் தாயே அப்படின்னு தெனாலிராமன் கேட்குறாங்க. காளியம்மாவும் புன்முறுவலோட செஞ்சுக்கிட்டு தன்னுடைய சக்தியில் வந்து இரண்டு கிண்ணங்களை கொண்டு கொடுக்க கொண்டு வராங்க. ஒரு கிண்ணத்தில் பால் இருக்குது, இன்னொரு கிண்ணத்தில் தேன் இருக்குது. தெனாலிராமா, நீ வந்து இந்த பாலை குடிச்சினா உன் இல்லத்தில் லட்சுமி வாசம் புரிவாள், தேனை குடிச்சினா சரஸ்வதி குடியிருப்பாள். உனக்கு எது வேண்டுமோ ஏதாவது ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்னு காளியா சொல்கிறாங்க. தெனாலிராமன் என்ன தெரியுமா பண்ணுறாரு? அம்மா எங்க அந்த ரெண்டு கிண்ணத்தையும் கொடுங்க பார்க்குறேன் அப்படின்னு வாங்கி ரெண்டையும் இப்படி அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் என்ன தெரியுமா செய்கிறாரு? டபக்குன்னு ரெண்டையும் ஒன்றா கலந்து குடிச்சிடுறாரு. அப்போ ஒரே கிண்ணமாயிடுச்சா? அம்மன் புன்னகைச்சிட்டு இருக்கிறாங்க. தெனாலிராமன் சொன்னார், அம்மா நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒரு கிண்ணத்துல இருக்கிறது தான் குடிக்க சொன்னீங்க, அதனால தான் நான் ரெண்டையும் ஒன்றா கலந்து ஒரு கிண்ணம் தானே குடித்தேன். அப்போ பால் சுவையும் தேன் சுவையும் கலந்தால் பால் ருசிக்கும். அந்த மாதிரி தான் சொற்சுவையும் பொருட்சுவையும் நிறைந்தால் பாடல் இனிக்கும். பொருட்செல்வம் அருட்செல்வம் சேர்ந்தால் வாழ்க்கை சிறக்கும் இல்லையா தாயே என்று ராமா கேட்குறாரு. காளிக்கு அப்படியே சிரிப்பு வந்துருச்சு. காளி கலகலகலன்னு சிரிச்சு, ராமா நீ சரியான எத்தன், ஒரு நிமிடத்தில் என்னையே ஏமாத்தி விட்டாயே அப்படிங்கிறாரு. அப்போ காளியம் இது ராமர் இருந்துக்கிட்டு என்னங்கிறாங்க, அம்மா நான் உங்களை ஏமாத்துன்னெலாம் செய்யலை, எனக்கு அந்த ரெண்டு பொருள் மேலே உங்ககிட்ட இருந்து வாங்கினேன் ரெண்டு பொருளையுமே குடிக்கணுங்கிற ஆர்வம்தான் அப்படிங்கிறாங்க. சரி ராமா, உனக்காக உன்னை சோதிக்க தான் இப்படி கொடுத்தேன், நீ ரெண்டையும் குடிச்சிட்ட, நீ வந்து நல்லா புகழோடு அறிவோடும் அனைவரையும் மகிழ்ச்சியாக வச்சிருப்ப அப்படின்னு சொல்லி ஆசீர்வதித்து மறைஞ்சாங்களாம்.